அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக பொங்கல் முடிஞ்சிருச்சு. இந்த பொங்கல் விடுமுறை காலத்தில் இணையதளங்களை பார்த்தா, அதுவும் குறிப்பாக யூடியூப் சேனல்கள் முழுக்க அதிகமாக பேசப்பட்ட நபர் வந்து Seeman தான். அது ஒன்றும் பெருமைக்குரிய விஷயம் இல்லை, பெருமைக்குரிய ஒன்றும் இல்லை அதில் அப்படி சொல்கிறதுக்கும். ஏன்னா பேசினவங்க பூரா வந்து சீமானுடைய மறுபக்கத்தை கிழிச்செறிஞ்சிட்டாங்க. அவருக்கு நெருக்கமாக இருந்தவர்கள், ஆரம்ப நாட்களில் அவருக்கு அறிவுரை சொன்னவர்கள், அவருக்காக பல பணிகளை மேற்கொண்டவர்கள், இவங்க அத்தனை பேரும் வந்து சீமானை கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. குறிப்பாக அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள், அவருடைய வீடியோ கடந்த 2 நாட்களாக வந்து படு வைரலாக போய்கிட்டு இருக்கு. Seeman எப்படிப்பட்டவர், ஏன் திடீர்னு வந்து சீமானுக்கு Periyar மீது இப்படி ஒரு ஆத்திரம் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் மணி அவர்கள் பேட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும். கொளத்தூர் மணி அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இவரெல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாதுங்கிற மாதிரி அவருடைய பேட்டி அமைஞ்சிருக்கு. இன்னும் பலர் வந்து நேருக்கு நேராக வந்து விவாதத்துக்கு அழைக்கிறாங்க சீமானை. தைரியம் இருந்தால், கை நேர்மை இருந்தால், துணிச்சல் இருந்தால் பொது வெளியில் எங்களோடு நீங்கள் விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. குறிப்பாக மே 17 இயக்கத்தினுடைய அமைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர் வந்து இன்னும் கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு வருகிற 20ஆம் தேதி, அதாவது திங்கள் அன்று அவருடைய வீட்டை முற்றுகையிட போகிறதாவும், அவருக்கு நீ வண்டி வண்டியாக வந்து கோமிய மாட்டு மூத்திரம் அதை வந்து பரிசீலிக்க போகிறதாவும் அவர் வந்து சொல்லியிருக்கார். அது காரணம் என்னென்னா, அவர் முழுமையான சங்கியாக மாறிட்டார், முழுமையான ஒரு பாஜக அடிமையாக மாறிட்டார். அதனால் எங்களுடைய நிலைப்பாடு இது அப்படின்ட்டு. ஆனால் இதே திருமுருகன் காந்தி எல்லாம் ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு சீமானுக்கு ஆதரவாக நின்னாரு, அதுவும் போராட்ட களத்தில் எந்த அளவு அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாருங்கிறதெல்லாம் கடந்த காலம் நம்ம பார்த்தது இது. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த அளவு தீவிரமாக வந்து சீமானுக்கு எதிராக களமாடுறாரு. இன்னும் நிறைய பேர் ஆரம்பத்திலெல்லாம் ஏன் சீமானை பேச விட்டு வேடிக்கை பார்க்குது இந்த அரசு, ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஈவன் நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட, உயர் நீதிமன்றம் அவரை கைது செய்ய சொல்லியும் கூட அரசு வந்து அமைதியாக இருக்கு ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. எல்லாரும் அதை கேட்டாங்க. அதுவும் தோழர் தியாகு மாதிரியான தமிழ் தேசியத்தை பேசுகிற அவங்கெல்லாம் கூட அரசு ஏன் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு தான் வந்து கேட்டாங்க. ஆனால் அரசினுடைய அந்த வேடிக்கையில் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது இப்போ வந்து தெரிய வருது. ஏனென்றால் சீமானை கைது செய்து அவருக்கு கூடுதலாக ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துடக்கூடாது, அவருக்கு ஒரு புனித பிம்பம் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காரு நம்ம முதல்வர். அவருடைய விளைவு தான் வந்து இவரை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரோ அப்படின்னு தான் தோணுச்சு. இப்போ பார்த்தா மொத்தமாக வந்து அம்பலப்பட்டு போயிடுச்சு. சீமானுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இப்போ அவர் கேலி பொருளாகவும் மிக மிக கேவலமாக விமர்சிக்கப்படுகிற ஒரு நபராகவும் மாறிட்டார். அரசியல் வெளியில கடுமையாக விமர்சிக்கப்படலாம், ஏன்னா விமர்சனம்ங்கிறது வளர்ச்சிக்கு உதவும். ஆனால் அவமானத்துக்கு ஆளாகி கேவலப்பட்டு நிற்கிறது இருக்கே, அது வந்து மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு தான் உதவும். இப்போ Seeman இருப்பது இந்த கட்டத்தில் தான். விமர்சனம்ங்கிறதெல்லாம் தாண்டி வந்துட்டார் அவர். ஆரம்பத்தில் அவருக்கு பல தரப்பிலிருந்தும் ஆதரவு இருந்தது. ஏன்னா Seeman பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து புதுசாகவும் இருக்குது, நடைமுறையில் வந்து யோசித்து பார்த்தா அது நல்லா இருக்குது, இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டும் அப்படி நினச்சி வந்து பலர் அவர் பின்னாடி வந்து நின்னாங்க. ஆனால் நாளடைவில் அவரது உண்மையான நோக்கம் என்ன, அவரது கட்சி அதிகாரத்தை பிடிப்பதில் எந்த விதமான ஆர்வமும் இல்லாமல் வேற ஒரு மார்க்கத்தில் அது போகுதுங்கிறது அப்புறம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. Seeman கட்சி நடத்துவது அதிகாரத்தை பிடிப்பதற்கோ அல்லது தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல அரசியல் பணி செய்வதற்கோ அல்ல. அது அவருக்காக நடத்தப்படுகிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் அவர் தான் எல்லாமே, அவர் தான் ஓனர், அவர் தான் தொண்டர், அவர் தான் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறவர், அனுபவிக்கிறவர், எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு அவர் வந்து நிற்கிறார். இது எல்லாருக்குமே தெரியுது. அதனுடைய விளைவு தான் வந்து நாளுக்கு நாள் இந்த கட்சி கரைந்து கொண்டே போகிறது. உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல ஆயிரம் தொண்டர்கள், உடனே வந்து பல ஆயிரம் பேர் அப்போ கட்சியில் இருக்காங்கன்னு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்காதீங்க. 10,000னா கூட பல ஆயிரம் தானே. அந்த மாதிரி பல நூறு பல ஆயிரம் தொண்டர்கள் சத்தம் இல்லாமல் விலகி மாற்று கட்சிகளை சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் கட்சிக்கு போகிறாங்க. பெரும்பான்மையான அந்த நாம் தமிழர் தம்பிகள் அவங்க வந்து சத்தம் இல்லாமல் திமுகவில் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக தாங்க சொல்கிற, பல பேர் வந்து திமுகவில் இணைஞ்சிக்கிட்டு தங்களை வந்து அந்த கட்சி தொண்டர்களை அறிவிச்சுக்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இதை வந்து திமுக வெளியில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இத்தனை பேர் வந்து எங்கள் கட்சியில் சேர்ந்தாங்கன்றதை நியாயமாக ஒரு பப்ளிசிட்டியாக கொடுக்கணும் இல்லையா? திமுக அதை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா இந்த நாம் தமிழர் கட்சி சீமானுக்கே தெரியாமல் முழுசாக கரைஞ்சி போகணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய நோக்கம். அது சிறப்பாக வந்து நிறைவேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக வந்து Periyar மீதான சீமானின் தாக்குதல்கள் அவருக்கு எந்த வகையிலும் அவரது கட்சியினுடைய இமேஜையோ அல்லது அவருடைய இமேஜையோ உயர்த்துவதற்கு அது பயன்படவே இல்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் அவர் யாரு, அவருக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது யாரு, குருமூர்த்தி எல்லாம் ஒரு ஆளு. குருமூர்த்தியை குறைஞ்சபட்ச அரசியல் புரோக்கர்னு கூட வந்து யாரும் மதிக்கிறது இல்லை. அவர் பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறார், அது வேற, பத்திரிகையாளரா இல்லையாங்கிறதெல்லாம் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. அவரது தரகு வேலையை கூட அங்கீகரிக்க மாட்டேன்றாங்க இங்க Tamilnadu டில். அதனுடைய விளை வந்து அவர் மேடையில் சொல்றார், நான் தான் சீமானுக்கு ஐடியா கொடுத்தேன், சீமானை நான் தான் பல யோசனைகள் சொல்லி உருவாக்கி விட்டேன், இன்னைக்கு எங்களுடைய யோசனையை கடைப்பிடிச்சு அவர் சரியான ரூட்டு வந்துட்டாரு. அவர் சொல்றார்.
எச் ராஜா Seeman ஐ வந்து பாராட்டுறார், கொண்டாடுறார். அந்த அண்ணாமலை Seeman இப்போதான் எங்கள் சித்தாந்தத்துக்கு வந்துட்டாருன்னு கொண்டாடுறார். தமிழிசை நீங்கள் எல்லாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி போயிட்டாரு அப்படிங்கிற கவலை வருத்தம் உண்மையிலே ரொம்ப இருக்குது. ஏன்னா இந்த Seeman ஐ அண்ணன் அப்படின்ற உரிமையோடு அழைத்த பத்திரிகையாளர் சிலர் நான் கூட ஒருத்தன். ஆனால் உண்மையில இப்போ ரொம்ப அவமானமாக இருக்குது, ஏன்டா இந்த அளவு போய் இப்படியெல்லாம் சொன்னோன்னு சொல்லிட்டு. காரணம், அவருடைய இந்த உண்மையான முகம், இந்த காவிகள் பின்னால் நின்று இயக்குகிற உண்மையான முகம் இருக்கே, அது ஓநாயை விட ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இது நம் சொந்த இனத்தையே அழிப்பதற்கு சமம். அது நம்ம கையை வச்சே நம்ம கண்ணை குத்துற அந்த டெக்னிக் இருக்க, இது பார்ப்பனர்களுடைய டெக்னிக். இந்த டெக்னிக்கை வந்து இப்போ வலுவாக அவங்க கையில் எடுத்து நம்ம ஆள் விரலை எடுத்து நம்ம கண்ணை குத்துறதுக்கான வேலைகளில் இறங்கியிருக்காங்க. நல்ல வேலை, அத்தனை பேர் அதை உணர்ந்திருக்காங்க. எனக்கு உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு Seeman இப்படி கெட்டு போனது ஒரு பக்கம், ஆனால் இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க நம்மளுங்க தமிழர்கள் அத்தனை பேரும் சரியாக இதை புரிந்து கொண்டு, Seeman யாரு, எதுக்காக இந்த வேலை நீ பார்க்குற, யார்கிட்ட எவ்வளோ காசு வாங்கியிருக்க, இந்த சங்கி பயிலக சகவாசம் உனக்கு தேவையா அப்படின்னு மக்கள் திருப்பி கேட்குறாங்க. Seeman க்கு இப்போ பதிலும் இல்லை, தப்பிச்சு ஓடுறதுக்கு வழியும் இல்லை. அவர் அம்பலப்பட்டு நிற்கிறாரு. முழுக்க முழுக்க இவர் இந்த Tamilnadu க்கு விரோதமான ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு வாவுன்னா வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு, நீட்டி முளைக்கி கத்துறது, கேள்வி கேட்குற பத்திரிகையாளர் மிரட்டுறது, இவரை தவிர வேற யாருக்கும் எதுவும் தெரியாது. இவர்கிட்ட கேள்வி கேட்டால் அது ஆர்கியூமெண்ட்டா? கேள்வி கேட்க தானே பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறீங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர் உங்களை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னா ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு வந்து மீட்டிங் வச்சு ஆவேசம் முழங்குறீங்க? நீங்கள் முழங்கினா அதில் தப்பு இருந்தால் கேள்வி கேட்க தான் செய்வான். அப்புறம் எதுக்கு வந்து கேள்வி கேளுங்கன்னு சொல்கிறீங்க? கேள்வியே கேட்காதீங்க, நான் வளர்றதெல்லாம் அப்படியே கொண்டு போய் போடுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. பேசுறது முழுக்க தப்பு, கடைப்பிடிக்கிற அந்த வழி வந்து மிக மிக தப்பு. அதை குத்தி காட்டினா அவ்வளோ ரோசம் வருது, அவ்வளோ கோபம் வருது Seeman க்கு. ஆனால் இது இனி வந்து செல்லாது, இது செல்லுபடியாகாது. இதுக்கு மேலே இவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினா அதை வந்து இவர் நினைச்ச மாதிரி நடத்த முடியாதுன்ற ஒரு சூழல் வந்துருச்சு. என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு போவாங்க பத்திரிகைக்காரங்க. அது ஒரு நாள் நடக்காது. ஏன்னா அவர்களெல்லாம் திராவிடத்தின் பயனை அனுபவித்தவர்கள். இந்த திராவிடத்தால் அவங்களுக்கு என்ன பலன் இருந்ததுங்கிறது நேரடியாக திரு கண்ணால் பார்த்தவங்க. Periyar ஐ திட்டினா கண்டிப்பாக கேட்பாங்க, கலைஞரை திட்டினா கண்டிப்பாக கேள்வி எழும். அதனால் இனி மனம் போன போக்கில் பேசக்கூட முடியாது. ஸோ இனி வரும் காலங்களில் எனக்கு தெரிந்து இந்த 15 மாத காலம் இந்த 15 மாத காலகட்டத்தில் Seeman முழுமையாக அம்பலப்பட்டு இந்த அரசியலை விட்டே ஓட போறாரு. அதுவும் சாதாரணமாக இல்லை, மிக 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 கேவலப்பட்டு ஓட போறார். அது மட்டும்தான் இப்போ வந்து நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், 2026 தேர்தலில் இந்த சீமானை ஒரு ஒரு பொருட்டாக யாரும் மதிக்க மாட்டாங்க. அந்த அளவு வந்து அவமானப்பட்டு நிற்பார். ஏன் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியே வந்து அதற்கு கட்டியங்கூறும். ஏன்னா இந்த இது இப்போ எல்லாரும் வந்து இவர் Periyar ஐ திட்டுறதுனால வந்து இவர் பாஜக கைக்கூலி அப்படின்லாம் சொல்கிறீங்கள, அது கூட வேண்டாம். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல், அதில் திமுக நிற்கிது. கூட்டணி கட்சியான Congress விட்டு கொடுத்துருச்சு, திமுக நிற்கிது. ஏத்தாப்புல நிற்க வேண்டிய ஆட்கள் யார்? அதிமுக நிற்கணும், பாஜக நிற்கணும், பாமக நிற்கணும், அல்லது தேமுதிக நிற்கணும், ஆனால் அட்லீஸ்ட் விஜயோட கட்சியாவது நிற்கணும். யாருமே நிற்கல. நாங்கள் யாருமே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா தேர்தல் நல்லா நடக்காதான். தேர்தல் நடத்துறது திமுகவை நடத்துது, Tamilnadu கவர்மெண்ட்டாக தேர்தல் நடத்துது. தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துது. அது உள்ளாட்சி தேர்தல் இல்லை, இங்கே Tamilnadu தேர்தல் ஆணையம் நடத்துறதுக்கு. அது ஒரு மாநில சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பகுதியை அதை நடத்துறது மத்திய தேர்தல் ஆணையம். ஆனாலும் அந்த தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி தான் அவங்க போட்டியிட மாட்டேன் அப்படின்றாங்க. நல்லது, வர்ற 26ஆம் தேதியும் தேர்தல் நடக்குது. 26ஆம் ஆண்டு தேர்தல் நடக்குது. அதை நடத்துறதும் இதே அமைப்பு தான். அப்பயே இதே திமுக தான் எங்கள் ஆட்சியில் இருக்கும். அப்பயே நிற்க மாட்டீங்களா, ஓடி போயிருவீங்களா, நாங்கள் நிற்க மாட்டேன்ட்டு? என்ன ஒரு டிராமா இது. எதுக்குன்னா இந்த முறை சீமானை வந்து ஒரு ஆளை காட்டணும். சீமானுக்காக எல்லாரும் விட்டு கொடுத்து நிற்கிறாங்களா? இது எப்படிப்பட்ட கூட்டணி பாருங்க. எல்லா இடத்திலும் பாஜக தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை வச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க அத்தனை பேர் இயக்கிறது பாஜக அல்லது RSS தான் அப்படிங்கிறது இது இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு. விஜய் தேர்தலை புறக்கணிச்சதை பற்றி நான் அப்புறமா வரேன். இது சீமானுக்கான மண்டகப்படி இது. அதனால Seeman 26க்கு பிறகு காணாமல் போவார், மிக கேவலப்பட்டு காணாமல் போவார். இந்த Tamilnadu அரசியல் என்றென்றும் மறக்கக்கூடிய அல்லது மிக மோசமாக நினைக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் Seeman இந்த அரசியலை விட்டு ஓட போறாரு. அதற்கு இப்ப நடக்கிற அத்தனையும் சான்று. யாரெல்லாம் சீமானுக்கு ஆதரவா இருந்தாங்களோ அத்தனை பேரும் காரி துப்புறாங்க. இதை விட கேவலமாக ஒரு அரசியல்வாதி இருந்ததில்லை Tamilnadu டில் அப்படிங்கிற அளவுக்கு வந்து Seeman நிலைமை மோசமாக இருக்கு.